சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி அம்பாறையில் மீட்பு. விசாரணை எனும் பெயரில் தடுத்து வைக்கப்பட்ட சிறை கைதிகளை விடுவிக்க கோரி கையெழுத்து போராட்டம் முன்னெடுப்பு. சீரற்ற காலநிலை காரணமாக களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தின் பல பகுதிகள் நீரில் மூழ்கின. தோப்பூர் பிரதேச வைத்தியசாலைக்கு விஜயம் மேற்கொண்டார் ஆளுநர். சிங்கள பாடசாலையில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்ட தைப்பொங்கல் விழா. இலங்கை பாரம்பரியத்துடன் ஐக்கிய ராச்சியத்தில் வாழும் ஆறு லட்சம் மக்கள். இலங்கையில் இந்தியாவின் பெரும் உளவு பிரிவு கடமையில். கண்டி ஹெலியோயா பிரதேசத்தில் ஃபாத்திமா ஹமிரா என்ற பதினெட்டு வயது பாடசாலை மாணவியை கடத்தி ஐம்பது லட்சம் ரூபாய் கப்பம் கோரிய முப்பத்தி ஒரு வயதினை உடைய முகமது நாசார் பாடசாலை மாணவியுடன் அம்பாறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை கண்டிக்கு புறப்படவிருந்த சொகுசு பேருந்தில் இருந்தபோது கடத்திச் சென்ற நபரையும் குறித்த மாணவியையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. நேற்றிரவு அம்பாறை பகுதியிலுள்ள தனியார் விடுதியொன்றில் இருவரும் இருந்ததாகவும் தகவல்கள் சில வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மாணவியிடம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மேலும் தாயின் தம்பியான தனது மாமாவின் மகளையே இவ்வாறு அழைத்து வந்ததாக குறித்த கடத்தலை நடாத்திய இளைஞன் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இரண்டு வருடங்களுக்கும் மேலாக ஜப்பானில் பணிபுரிந்ததாகவும் மாமாவிடம் தனது பணம் கொடுக்கப்பட்டதாகவும் பணத்தை தராமையால் தான் இதுபோன்ற நடவடிக்கையில் தான் ஈடுபட்டதாகவும் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் கூறியுள்ளார். இதேவேளை கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி மருத்துவமனைக்கு பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளார். பல வருடங்களாக விசாரணை எனும் பெயரில் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி கையெழுத்து போராட்டம் இன்று திருகோணமலை சிவன் கோயிலடிக்கு முன்னால் இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக மண்முனை தென்னெருவில் பற்று களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட களுவாஞ்சிக்குடி, எருவில், பட்டிருப்பு, களுவாஞ்சிக்குடி, குருமன்வெளி போன்ற பகுதிகளில் உள்ள தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியதை அவதானிக்க முடிந்தது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரட்னசேகர இன்றைய தினம் மூதூர் பிரதேச செயலக பகுதியில் உள்ள தோப்பூர் பிராந்திய மருத்துவமனைக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். அங்கு குறித்த மருத்துவமனையின் பிரச்சினைகள் குறித்து மருத்துவமனை ஊழியர்களிடம் கேட்டறிந்து கொண்டார்.
Four, three nurses, Three nurses. Two midwives, uh, uh, nine.
Walapane கல்வி நிலையத்திற்குட்பட்ட மந்திரிதென்ன விடுதுகல சிங்கள பாடசாலையின் அதிபர் ஜமுனா குமாரி தலைமையில் தைப்பொங்கல் விழா கடந்த வியாழக்கிழமை மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முழு பாடசாலை சமூகமும் தமிழ் கலாச்சார உடைகளை அணிந்து தமிழ் கலாச்சாரத்துடன் தைப்பொங்கல் விழாவை கொண்டாடினர். ஒரு சிங்கள பாடசாலையில் தைப்பொங்கல் விழா இவ்வாறு சிறப்பாக நடைபெற்றதை ஒரு முன்மாதிரியான செயற்பாடாக கருதுவதாக அனைத்து கல்வி சமூகத்தினரும் பாராட்டுகின்றனர். ஐக்கிய ராச்சியத்தில் சுமார் ஆறு லட்சம் பேர் இலங்கை பாரம்பரியத்துடன் வாழ்வதாக இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ ஃபெட்ரிக் தெரிவித்தார். இதில் சுமார் மூன்று லட்சம் பேர் முதல் தலைமுறை எனவும் மிகுதி மூன்று லட்சம் பேர் இரண்டாம் தலைமுறை இலங்கையர்கள் எனவும் குறிப்பிட்டார். சர்வோதய நிறுவனம் ஏற்பாடு செய்திருந்த விருது வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டுரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். புதிய அரசாங்கம் பாரிய பெரும்பான்மையை பெற்றுள்ளதாகவும் சர்வதேச சமூகம் அவர்களுக்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்த உயர்ஸ்தானிகர் இலங்கைக்கும் இங்கிலாந்திற்கும் நல்ல வர்த்தக உறவுகள் இருப்பதாகவும் குறிப்பிட்டார். இந்திய உளவு பிரிவை சேர்ந்த ஐயாயிரம் பேர் தற்போது இலங்கையில் இயங்கி வருவதாகவும் அண்மை காலமாக இலங்கையின் கடல் ஆற்றலை பெறுவதற்கான கொள்ளையடிக்கும் செயற்திட்டத்தின் அடிப்படையில் இந்திய நிகழ்ச்சி நிரல் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் முன்னணி சோசலிச கட்சியின் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ தெரிவித்துள்ளார். கட்சியால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்தியா பெரிய சகோதரரா என்ற தலைப்பில் கொழும்பு அறக்கட்டளை நிறுவனத்தில் நடைபெற்ற மாநாட்டில் அங்கு பேசிய துமிந்த நாகமுவ இந்த திட்டம் இத்துடன் நிற்கவில்லை என்றும் இலங்கையில் உள்ள அனைத்து முக்கிய துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்களையும் இந்தியா கைப்பற்ற திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்தியா நம் தோளில் கை வைப்பது நன்மை பயக்கும், ஆனால் இந்த ஆட்டம் கையோடு தோளோடு நின்று விடுவதில்லை. இந்தியா கொஞ்சம் கொஞ்சமாக நம் கழுத்தை நெரிக்க தயாராகிறது என்றார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை W W dot Supeedsam dot com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.